Wednesday two thousand twenty five Jan twenty third twenty second lunch தான் இந்த வீடியோ.
இன்னைக்கு என்ன சமையல்? சூடான சோறு,
ருசியான வெண்டைக்காய் காரக்குழம்பு, கேரட் பீ
சுவையான ருசியான வெண்டைக்காய் காரக்குழம்பு, தொட்டுக்க கேரட் பீன்ஸ் பொரியல்.
வெண்டைக்காய் வெடிச்சு கூட
என்ன சமையல் பார்க்கலாமா?
ஓகே.
இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாதம், சூடான சாதம், வெண்டைக்காய் காரக்குழம்பு, கேரட் பீன்ஸ் பொரியல். அப்புறம் எனக்கு
எனக்கு வந்து சூடான ஆறுன சோறு, தயிர். வயிறு சரியில்லாததுனால தயிர் சோறு, தயிர் சாதம் சாப்பிட்றேன் இந்த கிளைமேட் சேஞ்சஸ்னால.
கலந்து.
இல்லைனால சூடாக ஆறின சாதம், தயிர் சாதம். இந்த கிளைமேட்டுக்கு வயிறு சரியில்லாதனால தயிர் சாதம் நான் சாப்பிட்றேன். The Jan twenty second Wednesday என்னோடய லன்ச்.
ஆமா, நானும் தான் குளிக்கவே இல்லை.